Hello friend, welcome to Ashwin Land Promoters. நம்ம இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னா, அஞ்சரை சென்டிலான மூன்று வீடை தான் நம்ம இன்னும் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா நாகர்கோயில். நாகர்கோயிலில் வெட்னூரி வெட்டுணி மடத்தில் தான் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது கன்னியாகுமரியில் சென்டர் பிளேஸான வெட்டுணி மடத்தில் தான் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு முன்னாடி முப்பது அடியிலான தார் ரோடு போகுது பாருங்க, தார் ரோடு போகுது. அப்படிங்கிற ஸ்டேட்டில் ஸ்ட்ரீட்டில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அப்புறமா அந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி வீதி வரும். அப்புறமா அஞ்சரை சென்ட் நீளமாக அந்த வீட்டுக்கோட வீட்டோட மனையாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா மூணு வீடு, அதாவது கீழே வந்து பெரிய வீடாக அமைச்சிருக்காங்க. கீழே வந்து பெரிய வீடாக வச்சுருக்காங்க. மேலே வந்து ரெண்டு வீடு, மேலே வந்து ரெண்டு வீடாக வச்சுருக்காங்க. கீழே உள்ள வீடை பார்த்தீங்கன்னா பதினேழு வருஷம் பழக்கமான வீடு, பழமையான வீடு. பாருங்கள், பின்னாடியெல்லாம் நிறைய இடம் கிடக்கு பார்த்தீங்களா? பின்னாடியெல்லாம் நிறைய கடை இடம் கிடக்குது பாருங்கள். மேலே வந்து மேலே உள்ள வீடு வந்து ரெண்டு ரெண்டு வீடும் நாலு வருஷம் பழக்க பழமையான வீடு. மேலே வந்து நாலு வருஷம் பழமையான வீடு. கீழே உள்ள வீடு வந்து பதினேழு வருஷம் பழமையான வீடு. பாருங்கள், இந்த இந்த மனையில் மூணு தென்னை மரம் நிற்குது. இந்த மனையில் மூணு தென்னை மரம் நிற்குது. அப்புறமா வந்து பிலா மரம் நிற்குது, மாமரம் நிற்குது, வாழை நிற்குது. பாருங்கள், இடம் பின்னாடி நிறைய கிடக்குது பார்த்தீங்களா? பின்னாடி வந்து நிறைய இடம் இருக்குது பாருங்கள். அதாவது இப்போ வந்து அவங்க மேலே உள்ள ரெண்டு வீடையும் வாடகைக்கு விட்டுருக்காங்க. அதாவது இந்த கீழே வந்து அவங்க சொந்தமாக இருக்கிறாங்க. இப்போ அந்த வீடை வாங்குறவங்க வந்து வேணா நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாம், அல்லாட்டி நீங்கள் வந்து சொந்த இன்வெஸ்ட்காக நீங்கள் அந்த வீடை வேணால் வாங்கி போட்டுக்கலாம். அதாவது இது வந்து வீடு வந்து பழைய வீடுனால நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த வீட்டுக்கு வந்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா ஒன்னே கால் கோடி ரூபா கேட்குறாங்க. அதாவது இந்த வீட்டுக்கு வந்து அவங்க வந்து ஒன்னே கால் கோடி ரூபா கேட்குறாங்க. இந்த வீடு பிடிச்சவங்க நீங்களாக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்கள் குடும்பக்காரங்களுக்கு யாருக்கா இருக்கலாம். பிடிச்சிருந்தா இந்த இந்த கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.